ஹாய், ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இந்த க்ரீம் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடையில் வைக்கிற க்ரீம்னு நினச்சிடாதீங்க. இதை நம்ம வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. நான் ஒரு தடவை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து இப்போ தான் உங்கள்கிட்ட தொடச்சிட்டு காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். ஃபேஸ் நல்லா பள பளன்னு நல்ல நல்லா ஒரு கோல்டன் கலரில் இருக்குது ஃபேஸு. செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருள் தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம எல்லார் வீட்லையும் இருக்கிற பொருளை பயன்படுத்தி இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா க்ரீமு? செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எப்படி இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம வெறும் மூணு பொருள் மட்டும்தாங்க இதில் யூஸ் பண்ண போகிறோம். முக்கியமான மூணு பொருள். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது வந்து பாதாம். அஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன், அவ்வளோதான் போதுங்க, அஞ்சு பாதாம். அடுத்து வந்து நம்ம ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். குட்டியோண்டு உருளைக்கிழங்கா இருந்தால் ஓகே தான், பெருசாக எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மூணு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும்போது நம்ம க்ரீம் ஓரளவுக்கு கிடச்சிரும். அதனால் சின்ன உருளைக்கிழங்கா எடுத்துக்கிட்டாலே போதும். அதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம இது கூட வந்து சேர்க்க போகிறது ஒரே ஒரு தக்காளி பழம். இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளி பழமாக, நல்லா கலராக இருக்கிற தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மூணு பொருள் தாங்க இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. மூணு பொருளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதில் நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஆல்ரெடி இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்து உள்ளே வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். முடிஞ்சால் நீங்கள் பாயில் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி பேனில் வச்சு, அப்படி இல்லைன்னா குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மூடி போட்டு நான் மூடி வச்சிடறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னா இது எல்லாமே நல்லாவே குக் ஆகிடும். இப்போ ஒரு மூடி போட்டாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, ஆறியும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே தோலெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறோம். அப்படி தோலோடு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம பாதாமை வந்து எல்லாத்தையுமே தோலெல்லாம் ஈஸியாக எடுத்தாச்சு. நசுக்குனோம்னால அப்படி ஈஸியாக வந்துடும். அடுத்து நம்ம உருளைக்கிழங்குல இருக்க தோலையும் நம்ம ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம தக்காளியில் உள்ள தோலையும் நம்ம எடுத்துடணும். நம்ம அந்த பல்ப்பை தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம், தோல் நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நம்ம மசிச்சு எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம கையில் மசிச்சோம்னா கண்டிப்பாக அந்தளவுக்கு மசிஞ்சு வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனான மிக்சி ஜாராக இருக்கணும். இதில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி எதுவுமே இதில் வந்து பயன்படுத்தவே கூடாது. தக்காளியை கட் பண்ணிவிட்டு அந்த தக்காளியில் இருக்க ஜூஸை வந்து பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு தான் நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்த போகிறோம். லைட்டாக பிழிஞ்சு எடுத்துருங்க. அந்த விதைகள்லாம் கீழே விழுந்துடும். விழுந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
தேவைப்பட்டால் நம்ம இந்த தக்காளியோட பல்ப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். தண்ணி ஆனால் சேர்த்துறாதீங்க. இதை மட்டும் தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஃபேண்டா கலரில் இருக்குது. செம்ம சூப்பராக அரைஞ்சும் வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் வந்து கிடைக்கும். இல்லைன்னா கொர கொர கொரன்னு இருக்கும் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஃபேஸில். அதனால் நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அதை ஒரு கிளாத்தில் கூட நீங்கள் சூப்பராக இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப அருமையாக உங்களுக்கு வரும். நல்ல ஒரு க்ரீம் மாதிரியே வந்துடும். கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணணும், அப்போ தான் நமக்கு வடிஞ்சு வரும். ஏன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப குழ குழன்னு இப்படி நல்லா அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். அதனால நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அந்த க்ரீமியாக வரும் நமக்கு. பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இந்த க்ரீமையே நீங்கள் எப்படியும் ஒரு டென் டேஸுக்கு மேலே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறையவே க்ரீம் கிடைக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டான அளவுகளில் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. ஒரு டைம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. அப்புறம் ரெகுலராக அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஃபேஸ் க்ரீம் தான் இது. இப்போ நம்ம ஃபுல்லாகவே நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. அடுத்து நாம் இதை என்ன பண்ண போகிறோம், இதில் ஒரு சில பொருள்கள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்பொழுதே நமக்கு நல்ல ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீமியாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ் வாட்டர் இல்லாதவங்க நீங்கள் ஆலோவேரா ஜெல் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரோஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் அருமையாக இருக்கும். ரோஸ் வாட்டர் நல்லா ஆட் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு மாறவே மாறாது. இதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அடுத்து இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆயில் தாங்க. நீங்கள் எந்த ஆயிலாக இருந்தாலும் ஒரு டூ ட்ராப்ஸ் அளவுக்கு நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கோகோனட் ஆயில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாதாம் ஆயில், அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இதில் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் ரெகுலராக நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கிறது அதுதானே, அதனால் அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேன். எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, இந்த க்ரீமை வந்து நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணி பார்த்தோன்னே என்கிட்ட சொல்லுவீங்க, அக்கா செம்ம சூப்பரான க்ரீமாக இருக்குது, எனக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சு நம்ம பாசிட்டிவாக சொல்லுவீங்க. கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு கண்டிப்பாக ரிசல்ட் சொல்லுங்கள். எனக்கு வந்து செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு மேம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நான் இந்த நீங்கள் சொன்ன க்ரீமை வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணேன், ஆனால் என் ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது அப்படின்னா. கண்டிப்பாக இந்த க்ரீம்னால் எரிச்சல் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நேச்சுரல் தான், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஆனால் அவங்க சொன்னது என்னென்னா, நான் கேட்டுக்கிறேன் ஒன்றே ஒன்று என்னென்னா, நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்றதை மட்டும் வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு என் ஃபேஸில் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. அப்படி நான் சைட் எஃபெக்ட் உள்ள க்ரீமை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணேன்னா அது பெரிய தவறு. அந்த மாதிரி தவறை நான் செய்ய விரும்பவும் இல்லை, செய்யவும் மாட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு எவ்வளோ ரிசல்ட்டு, எந்த அளவுக்கு எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சு தான் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு அலர்ஜியாக இருந்துச்சுன்னா வே அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு க்ரீம் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் க்ரீம்னால் உங்களுக்கு வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வரவே வராது. நீங்கள் வந்து பேட்ச் டெஸ்ட் கூட செஞ்சு பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லுவேன், எந்த ப்ராப்ளமும் வராது. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஃபேஸில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க, அதனால் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம க்ரீமை வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னராக ஸ்டோர் பண்ணிட்டு பாருங்கள். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து நான் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக ஜொலிக்குது பாருங்கள். சூப்பரான க்ரீம்ங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டும் காட்ட போகிறேன். வாங்க இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். சூப்பரான க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கலர் எவ்வளோ அருமையான கலராக இருக்குது பாருங்கள். நல்ல சாண்டில் கலரில் இருக்குது, செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமே ஒரு செம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம். நைட்டில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஜென்டலாக ஒரு லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க.
வீடியோ பார்த்தோன்னே கமெண்ட் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்த ரிசல்ட்டை மட்டும் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே போய் தூங்க போயிருங்க. காலையில் எழுந்துச்சி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மலாக நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.
அப்படி ஃபேஸில் வந்து நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க, எனக்கு இமீடியட்டாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக க்ளோவாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஒரு திக்கான பேக் மாதிரி ஃபேஸில் வந்து அப்படியே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸில் நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு லேயர் இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லா ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நான் சொல்கிறேன் நம்ப மாட்டீங்க, ஆனால் ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் இதேமாதிரி ட்ரை பண்ணுவீங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணிட்டோம். அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அல்லது தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே நம்ம விட்டுறலாம். விட்டதுக்கப்புறம் பாருங்கள்,
டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டாச்சு. ஃபேஸ் பாருங்கள், ட்ரை ஆகவே இல்லை பாருங்கள். ட்ரை ஆகாது. நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராகவே வச்சுக்குவோம். நம்ம நம்ம ஸ்பூன் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்குவோம். ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நம்ம எடுத்தாச்சு. இதுக்கு மேலே தொடச்சோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ நான் ஃபேஸை வந்து தொடச்சி காட்ட போகிறேன். நல்லா எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் மார்னிங் ஏஞ்சி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணால் போதும். இல்லை ஒரு பேக் மாதிரி உங்கள் ஃபேஸில் போடுறீங்க, நல்லா நிறைய போடுறீங்க அப்படின்னா போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பல பல பலன்னு ஷைனிங் இருக்குது பாருங்கள் ஃபேஸில். ஃபேஸ் ஒரு தடவை வாஷ் பண்ணிடலாமா? கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள், ஸ்கின் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்தது கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சூப்பர் சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்கோம். செம செம ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. இந்த க்ரீமை நான் ரெகுலராக யூஸ் பண்ண போகிறேன். இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க போகிறேன். நைட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன், எந்த அளவுக்கு எனக்கு இன்னும் மேற்கொண்டு நல்ல ரிசல்ட் எப்படி வருது அப்படின்ட்டு. Okay friends, thank you, see bye. Next புதிய வீடியோ பார்க்கலாம்.